டியூட், என்ன டியூட் மும்முரமா எப்போ ஃபோனை பாட்டுருக்கீங்க?
வா விக்கி. அதுக்கு மீம் கிரியேட் பண்ணுறதுக்கு எனக்கு வீடியோ எடுக்கல,
மீமா? என்ன ப்ரோ திடீர்னு ஷார்ட்லேருந்து இப்போ மீமுக்கு போயிட்டீங்க?
எல்லாத்துலேயும் நுழைய வேண்டியதா.
என்ன மீம் ப்ரோ?
இப்போது பஸ் வருது,
சரி
ஓரமாக போயிட்டு இருக்குது, இல்லை அப்படின்னா ஸ்லோவாக போயிட்டு இருக்குது, இல்லை அப்படின்னா over take பண்ணிக்கலாம்.
சரி. ஆ,
அப்படி இருக்கும்போது நீ என்ன நினைப்போ?
இடம் வச்சா over take அப்புறம் பண்ணிட்டு போ போக வேண்டியதா?
ஆனால் எனக்கு எப்படி தோணுன்னா, கரெக்டாக பஸ் over take பண்ணும்போது இப்படி மேலே வைப்பேன்.
ஆ சரி.
மேலே வச்சு ஜன்னல் வெளியே நீட்டிட்டு பார்த்துருப்பாங்க, யார் அடிச்சுட்டு போவாங்கோ, ஒரு வாமிட் எடுக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்துடு.
ஆ ஆ ஆ
சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்லோவாகிக்குவேன். அப்புறம் சரி மறுபடியும் over take பண்ணான்னு பார்த்தா அப்புறம் கரெக்டாக அடிச்சு போலான்னு இப்படி வாங்க.
ஆ
சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போய் ஒரு டைம் அப்படி தான் போய் ஆஃபீஸ்க்கு பின்னா பஸ் பின்னாடியே போயிட்டு இருந்தேன்.
ஆ
சரி over take பண்ணால் அடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே போய் லேட்டாக போயிட்டேன் அந்த அன்னைக்கு. அதனால சரி அப்படியே ஒரு மீன் போடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிறேன்.
அதுக்கு என்ன மீம் போட போறீங்க?
அதுக்கு என்ன இந்த மாதிரி over take பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி. போன வாரம் அப்படி தான் சரின்னு சொல்லிட்டு நான் நேரத்தையே கிளம்பிட்டேன்.
ஆ
கிளம்பிட்டு அப்போ கொஞ்சம் வெயில் அடிச்சுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு சத்துன்னு மூஞ்சில் தண்ணி தெளிச்சுது. யாரா அது தண்ணி தெளிச்சுது அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி பார்க்குற ஒன்றும் இல்லை.
ஆ
முன்னாடி ஒரு லாரி போயிட்டு இருந்துச்சு.
சரி.
சரி over take பண்ணிடல அப்படின்னு சொல்லிட்டு over take பண்ணிட்டு பார்க்குற காலை ஏழு மணி இருக்கும், ஏழு அப்படி இருக்கும்.
ஆ
பார்க்குற தலைவர் என்ன பண்ணிட்டாரு, வாய் கொப்பளிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பு புளிச்சுட்டு போயிட்டாரு.
ஆ ஆ
கரெக்டாக எம்எல்ஏ வந்து அடிச்சிருச்சு. அப்புறம் ஒரு பக்கம் நிறுத்தி மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் போனேன். அதான் சரி உனக்கு எப்படி தோணுதுன்னு கேட்குறேன்.
நீ இ- இதை வேற இப்போ சொல்லிட்டீங்க. நீ நான் எடுத்து எப்போ வண்டி போகும்போது எனக்கு இதே தாட்டு தான் இருக்கு.
ஆமாம், நீ என்ன
சரி விடுங்க, சேஃப்டிக்காச்சும் எப்போ ஹெல்மெட் எப்போ போட்டு போக வேண்டியதா, துப்பாம இருக்கு.
ஹெல்மெட் போட்டு போ, ட்ரெஸ்ஸுக்கு என்ன பண்ணுவேன்?
ட்ரெஸ்ஸுக்கு ரெயின் கோட் எப்போ போப்போம் போட்டு போக வேண்டியதா.
அதுக்கும் ஒரு ஐடியா யோசிச்சுக்கிறேன். சரி அதுக்கு என்ன பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டுருக்கிறேன்.
ம், நல்ல ஐடியா, யோசிங்க பார்க்கல.
ம் நீமே கிரியேட் பண்ணி போட்டு விடுவோம்.